ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடந்த 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டுக்கான டிக்கெட் சேல்ஸ் புக் my ஷோவில் எந்த படம் வந்து அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு புக் my ஷோவில் அப்படின்ற விவரத்தை வந்து ரமேஷ் பாலா அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா 2023ஆம் ஆண்டு வெளியான மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமான superstarrajinikanth நடித்த ஜெயிலர் படம் தான் highest ticket sales in book my ஷோவில் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் கடந்த இந்த வருஷத்துக்கான 2024ஆம் ஆண்டுக்கான ஹையஸ்ட் டிக்கெட் சேல்ஸ் எஸ்கே நடித்த அமரன் படம் வந்து அதிக அளவு சேல்ஸ் வந்து ஆகியிருக்கிறதா வெளியிட்டிருக்காங்க. சரி, அப்போ லியோ கோட் படம் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு, புக் my ஷோவில் லிஸ்ட்லேயே வரலையே, என்னப்பா அது படம் அவ்வளோ கலெக்ஷனு இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு, அமெரிக்காலேருந்து வருது ஆப்பிரிக்காலேருந்து வருது கலெக்ஷன் வருதுன்னு சொன்னாங்க, ஒன்றத்தையும் காணாமே, ஆனால் புக் my ஷோவில் லிஸ்ட்லேயே வரலையே. இதில் வேற அந்த நடிகர் வந்து நான் அந்த உச்சத்தில் இருக்கேன், இந்த உச்சத்தில் இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன், அமெரிக்கா உச்சத்தில் இருக்கேன், இமயமலை உச்சத்தில் இருக்கேன்னு சொல்கிறாரு. இப்போ எல்லாமே வடை தான் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன வட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.